மனநலம் குன்றியவர்கள்தான் கொலையாளிகளாக மாறுகின்றனர். அந்த சமூக நலத்தை சரி செய்வதற்கு தான் போலீஸ் என்கவுண்டரை பயன்படுத்துகின்றனர். மனநல குறித்த விழிப்புணர்வு மாரத்தானில் கலந்து கொண்ட முன்னாள் dgp ravi பேட்டி. பொதுமக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் சார்பில் marathon போட்டி நடைபெற்றது. 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் என 3 பிரிவாக நடைபெற்ற இந்த marathon போட்டியினை முன்னாள் dgp ravi கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் dgp ravi,
Kovai மாநகரில் marathon நடக்கிறது புதிது கிடையாது. பட் இதில் என்ன புதிய விஷயம்னு கேட்டால், மற்ற marathon ஓட்டங்களுக்கும் இதுக்கும் மனநலம் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த marathon ஓட்டம் நடைபெறுகிறது. இது வந்து கொங்கு நாடு சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். சைக்கியாட்ரிஸ்ட் அவங்களும் வந்து ஒரு மருத்துவர், மனநல மருத்துவர்கள். அது அந்த கொங்கு நாடுனுடைய பிரிவும் தமிழ்நாடு சைக்கியாட்ரிக் சொசைட்டி இவங்க எல்லாம் சேர்ந்து இது வந்து 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் இந்த 3 பிரிவுகளையும் இன்னைக்கு வந்து இந்த மாணவர்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாமே இப்போ பெருமளவில் கலந்துருக்காங்க. இப்போ ஹெல்த் அப்படின்றது என்ன? ஆரோக்கியம். அந்த ஹெல்த் அப்படின்னா ஃபிசிக்கல் ஹெல்த் அது மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த், சோஷியல் ஹெல்த், இந்த மூணு சேர்ந்ததுனா தான் வந்து ஹெல்த்துன்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஜிம்முக்கு போகிறோம், ஜிம்முக்கு போயிட்டு பாடி 6 பேக்ஸ் இருக்குது, அது வந்து ஹெல்த்து கிடையாது. மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். அந்த மென்டல் ஹெல்த் முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நடத்தப்படுகின்ற இந்த marathon போட்டி. இதில் வந்து doctor Panneerselvam, doctor John, doctor Venkatesh Kumar, doctor Moni, doctor Veena, doctor Rajkumar, doctor Rajeswaran மற்றும் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களும் இப்போ அந்த போட்டியில் கலந்துருக்காங்க. மெயினாக வந்து மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்னா என்ன? இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையாகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து மனநலம் சரியில்லாத காரணம் தான். அவங்க வந்து டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம், அப்புறம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா, இதை போக்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் அப்படிங்கிற இந்த போதை மருந்துகள் இதுக்கு போகிறாங்க. அப்போ அதுக்கு போனோடனே அடிமையாயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், இந்த marathon இதெல்லாம் போகிறப்ப அந்த மென்டல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இப்போது ட்ரக் அப்யூஸ் பண்ணுற அந்த இளைஞர்கள் அவங்க மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறப்போ அந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சிலிங் அவங்க கொடுக்குறப்ப அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியும். அப்படி வெளியே வர்றப்போ இளைஞர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தி, மனநல பயிற்சியில் ஈடுபடுத்தி, physical health, mental health, social health இந்த மூணு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம், ஒரு ஹெல்தி சொசைட்டியாக மாறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் சொல்கிறபடி இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையான இளைஞர்களை வந்து அடையாளம் கண்டு அவர்களை மனநல மருத்துவரிடம் எடுத்து சென்று ஆலோசனை வழங்கி இந்த போதை பழக்கத்திலிருந்து மாற்ற வேண்டும். அதுதான் இதனுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று.
சார், குறிப்பாக இந்த போதை மாத்திரைகளோட இது வந்து அதிகமாக இருக்குங்க சார். நீங்கள் ரிட்டையர்டுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு கம்மி ரேஷியோ இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்.
இப்போ வந்து அந்த போதை பழக்கம் வந்து குறைஞ்சிட்டு தான் வருது. ஏன்னா வந்து காவல்துறை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணி எடுக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து இது மாதிரி சைக்கியாட்ரிக் சொசைட்டி, அப்புறம் என்ஜிஓஸ் இவங்களோடலாம் டைஅப் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்கள வந்து ரிஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மறுபடியும் மீண்டும் ஒரு மறுவாழ்வு, புனர்வாழ்வு தர்றது. அந்த மாதிரி செயல் திட்டங்கள் இருக்கிறதுனால இப்போ குறைஞ்சிட்டு வருது தமிழகத்தை பொறுத்தளவில். இருந்தாலும் அந்த சப்ளை செயின் சொல்லுவாங்களே, வெளி மாநிலங்களிலிருந்து வர்றதை வந்து கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை, சமூக நலத்துறை எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
சார், நீங்கள் குறிப்பாக சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. சோஷியல் மீடியாலும் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க சார். இப்போ இந்த சென்னையில் நடந்து வர கொலைகள் இருக்குல்ல சார், இதோட குற்றப்பின்னணி வந்து திரைப்படங்களை பார்த்து தான் கற்றுக்குறாங்க, அதை வச்சு தான் ஒரு பேஸாக எடுத்துகிட்டு வராங்கன்ற மாதிரி ஒரு பொதுமக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். அது எப்படி சார்?
அது வந்து ஒரு பொதுவான இம்ப்ரெஷன். நீங்கள் வந்து சமூக ஊடகங்கள், திரைப்படங்கள், பத்திரிகைகள் இதில் வந்து வயலன்ஸ், குறிப்பிடும்படியாக அந்த திரைப்படங்களை வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. வன்முறையை வந்து ஒரு நல்ல விஷயமா சித்தரிக்கிறதுனால ஒரு சில இளைஞர்கள் அதனால் பாதிக்கப்படலாம். அந்த பாதிப்பிலிருந்து இளைஞர்களை மீட்பதற்கு தான் இந்த விழிப்புணர்வு. அது வந்து மனநலம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இமோஷனல் கோஷன்ட், அதான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் மட்டும் இல்லை, இமோஷனல் கோஷன்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது இல்லைன்னா தான் இந்த மாதிரி வன்முறையில் இறங்குறது. மனநலம் சரியில்லாதவர்கள் தான் கொலைகாரர்கள். யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் மனநலம் குன்றியவர்கள் தான் கொலையாளிகளாக இருக்காங்க. நார்மலாக இருக்கிற ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி சமூக விரோத செயலில் ஈடுபட மாட்டாங்க. அதற்கு வந்து இந்த சைக்கியாட்ரிக் கவுன்சிலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி மக்கள் வந்து சாதாரணமாக தலைவலின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க, அது மாதிரி ஒரு சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம், மனநல சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறப்ப மனநல மருத்துவர்களை வந்து அணுகணும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட் போனால் நம்ம மென்டல் பேஷண்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சொசைட்டி ஒரு ஸ்டிக்மா பண்ணுவாங்க, ஸ்டிக்மடைஸ் ஆயிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் மாதிரி மென்டல் இஷ்யூஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா இந்த நவீன உலகத்தில் வந்து சோஷியல் மீடியா, இந்த செல்ஃபோன்ஸ், அதனுடைய ஸ்க்ரீன் டைம் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய மனநலம் பாதிக்கப்படுகிறது. மனநலம் சரியாக இருந்துச்சுன்னா உடல்நலம் சரியாயிரும். மென்டல் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓடணும் அப்படின்னு நினைப்பீங்க marathon. அதான் டாக்டர் வெங்கடேஷ் மனநலம் சரியில்லாதனால தான் குற்றவாளிகள் வர்றாங்க. அந்த சமூக நலத்தை சரி பண்ணுறதுக்கு தான் போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க.
சார், இந்த பெரிய கொலைக்கு அப்புறம் இப்போ கோவை மாநகராட்சியை வந்து அனைத்து எஸ்ஐலேருந்து மேலதிகாரி வரைக்குமே கன்னை யூஸ் பண்ணணும், அதுக்குண்டான இது ப்ரிப்பேர்டாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை ரவுடிகளோட இதை வந்து கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு அச்சத்தினால தான் கன் யூஸ் பண்ண முடியும்னு தேவைப்படுது.
அதாவது அச்சத்தினால இல்லை, அதாவது வந்து போலீஸ்க்கு வந்து ஆயுதங்கள் கொடுத்துருக்கிறது எதுக்குன்னா அந்த பப்ளிக்கை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, கிரிமினல்ஸை வந்து அந்த சரியான தருணம் வர்றப்ப அந்த ஆயுதங்களை கிரிமினல் குற்றவாளிகளுக்கு எதிராக உபயோகப்படுத்துவதற்கு தான் இந்த துப்பாக்கி இருக்குது. ஒன்று ப்ரொடெக்ட் தி போலீஸ்மேன், அடுத்து வந்து பொதுமக்களை காப்பதற்கு தான் அந்த துப்பாக்கி வைக்க சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு உலகம் முழுவதும் வந்து எல்லா போலீஸுமே வந்து துப்பாக்கியோடு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு துப்பாக்கி யாரும் வச்சிருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றறிக்கை வந்துச்சு. இப்போ அதை மீண்டும் அந்த நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு புது நடைமுறை இல்லை. வெப்பன்கிறது பார்ட் ஆஃப் யூனிஃபார்ம், நம்முடைய சீருடையினுடைய ஒரு பகுதி தான் வெப்பன் ஆக்சுவலாக.
சார், அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் வந்து சென்னையில் வந்து அந்த ரவுடிகளோட கட்டுக்கோப்பு வந்து உள்ளே வந்திருக்கு. இந்த 15 நாளாக A1 accused எல்லாம் இல்லாமல் இருக்காங்கன்ற மாதிரி இது வந்திருக்கு. அது எப்படி சார்? சிட்டிக்குள்ளே இல்லை, எல்லாமே கொஞ்சம் நார்மல் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது இது போன்ற அரசியல் கொலை நடக்கிறப்போ உங்களுக்கு எப்போவுமே அப்படியே ஒரு அது பெருசுப்படுத்தப்படும். அந்த சமயத்தில் வந்து ரவுடிசம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அப்புறம் இது போன்ற நடவடிக்கை இருக்கிறப்போ அதெல்லாமே குறைஞ்ச மாதிரி தெரியும். உங்களுக்கு தமிழகத்தில் எப்போவுமே வந்து ஒரு சில இடங்கள் இருக்கும் இந்த மாதிரி, எல்லா இடங்களையுமே கிடையாது. இப்போ coimbatore எடுத்துங்க, இது வந்து ஒரு எப்போவுமே ஒரு அமைதியான ஒரு நகரம் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டிலேயே அமைதியான நகரம்னா coimbatore. இங்கே எந்த விதமான ரவுடிசம் கிடையாது.
இதுல பெண்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பெண் ரவுடிசம் அதிகரிச்சதா நம்ம பாக்குறீங்க?
இதெல்லாம் ஆணும் பெண்ணுமே சமம்னு சொல்கிறப்ப என்னதுக்கு பெண்கள் வந்து ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து எல்லாமே பெண் தாதாக்கள் அப்படிங்கிறது வரலாற்றிலிருந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே இருக்குது. இது வந்து புதிய விஷயம் கிடையாது.
சார், ஒரு பெரிய தேசிய கட்சி மாநில தலைவரை வந்து கொன்றிருக்காங்க. இதுல சாமானியனோட மக்களோட பாதுகாப்பு என்ன மாதிரி சார் கேள்விக்குறிங்க?
சாமானிய மக்களுக்கு தாங்க அதிக பாதுகாப்பு இருக்குது. நம்மளை யாரும் உங்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. பெரிய தலைவர்கள் இருக்கிறப்ப தான் அந்த தலைவர்களுக்கு வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறப்ப நிச்சயமாக அவர்களுடைய உயிருக்கு எப்பவுமே அச்சுறுத்தல் இருக்கும். உதாரணமாக பாருங்கள், அமெரிக்காவில் ஃபார்வர்ட் பிரசிடென்ட் இப்போ நவம்பர் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண போகிற டொனால்ட் ட்ரம்ப், அவர் மேலேயும் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதனால பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது போன்ற செயல்களுக்கு வந்து உட்படுத்தப்படுவார்கள். இது மாதிரி அவங்க எப்பவுமே ஒரு டார்கெட்டாகவே இருப்பாங்க, இலக்காவே. அதனால தான் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிஜி செக்யூரிட்டி, சிஎம்க்கு செக்யூரிட்டி அது கொடுக்குறாங்க. இது வந்து தலைவர்களை பாதுகாப்பதற்கு, தலைவர்களை வந்து பாதுகாப்பது வந்து முக்கியமான கடமை. ஏன்னா அவங்க தலைவராக இருக்கிறதுனாலே அவங்க வந்து ஒரு இலக்காகவே இருப்பாங்க எதிரிகள் மத்தியில். அரசியல் எதிரிகளாக இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம்.
இப்போ இருக்க காவல்துறைக்கு ஒரே ஒரு வார்டில் அட்வைஸ் பண்ணணும்னா என்ன சார் பண்ணுவீங்க? எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ
பொதுமக்களுடைய மனநலம் மாதிரி காவல்துறையினர், அரசு அதிகாரிகளுடைய மனநலம், மென்டல் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் அவங்க வந்து மக்களுக்கு வந்து நல்ல சேவை செய்ய முடியும். அவங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த்தும் நன்றாக இருக்க வேண்டும். காவல்துறையாகட்டும், அரசு அலுவலர்களாகட்டும், அவர்களுடைய மனநலம், உடல்நலம், சமூக நலம்.
வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த marathon நடத்தக்கூடிய முக்கிய நோக்கமே வந்து மனநல பற்றின ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணது தான். ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா 141 கோடி. ஆனால் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15% மக்கள் இதில் வந்து மன ரீதியான பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 14 கோடி மேற்பட்ட மக்கள் வந்து மன ரீதியான பாதிப்பில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கேப் வந்து 80 to 90%. அதாவது மன ரீதியான பாதிக்கப்பட்டாலும் கூட அவங்களுக்கு மருத்துவம் எடுத்துக்கிறதுல வந்து வெறும் 10லேருந்து 20% மக்கள் மட்டும்தான் மருத்துவம் எடுத்துக்கிடுறாங்க. 80லேருந்து 90% மக்கள் இந்த மன ரீதியான பிரச்சனைக்கு எந்த வித மருத்துவமே எடுத்துக்கிட்டதில்லை. இதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மனநலை பற்றின ஒரு மூட நம்பிக்கை, மனநலை பற்றின அறியாமை, இப்படி வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணுமா அப்படிங்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ இதெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன ரீதியான பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 7% குழந்தைகள் வந்து மன ரீதியான பாதிப்பில் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து இந்தியாவில் நடத்தக்கூடிய நேஷனல் சூசைட் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரீசெண்டாக 2022 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதிலுடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தற்கொலை எண்ணம் வந்து தற்கொலை பண்ணக்கூடியதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% இருக்குது. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 9,000ல் 1 லட்சத்தில் 9 பேர் தான் தற்கொலை பண்ணுறாங்க. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தில் 12% ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது கொரோனாவுக்கு முன்னாடி வெறும் வந்து 9.7% இருந்தது. இப்போ வந்து 12% அந்த மன ரீதியான அந்த தற்கொலை எண்ணம் கூடியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது இளைஞர்கள் வந்து 20 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து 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 தற்கொலை தான். ஒரு காலத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி யங் ஏஜில் உள்ளவங்க இறக்கிறதுக்கு என்ன காரணம், ஃபஸ்ட்டு வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் தான் இறப்பாங்க, ரெண்டாவது தான் சூசைட். இப்போ இந்த 2022 கூட சர்வே படி பார்த்தோன்னா அவங்க இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தற்கொலை இளைஞர்கள் வந்து. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து மனரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது. இவங்களுக்கு எல்லாமே வந்து சிகிச்சைகள் எடுக்கணும். வந்து மனம் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி வந்து நம்ம உடல் நலம் காக்கிறோமோ அதே மாதிரி மனநலத்தையும் காக்கணும். நாணயத்தின் ரெண்டு பக்கம், ஒன்று வந்து உடல் நலம், அதே மாதிரி மனநலம். மனநலத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். நம்ம வந்து மனநலத்தை வந்து பேணி காக்கணும். அதை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணதுக்காக தான் இந்த மேரத்தானே நாங்கள் நடத்துகிறோம்.
இளைஞர்கள் வந்து மன அழுத்தத்தில் இருக்காங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாத மாதிரியான இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்?
ஸோ மன அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய குழந்தைங்க எப்படி பண்ணணும், ஸ்கூல் சில்ட்ரனை பொறுத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, அதனால் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, ஆனால் அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். சார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி சில போதை வஸ்துக்கள் கூட அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளோட ரொம்ப அவங்க வந்து ஒரு கம்யூனிகேஷன் வைக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும், பழகணும். ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் அவங்கள பற்றி எப்படி நடவடிக்கைகள் வந்து கேட்கணும். கேட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி மன அழுத்தங்கள் இருந்தால் என்ன மாதிரி எங்களை மாதிரி மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணலாம், இல்லைன்னா மனநல ஆலோசனைகள் பண்ணலாம். அது போக வந்து நிறைய ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி யோகா, எக்ஸசைஸே என்ன செய்யணும்னா நிறைய மன அழுத்தத்தை குறைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எக்ஸசைஸ்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணக்கூடாது, அதாவது ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் போதும். எக்ஸசைஸ் எவ்வளோ நாள் பண்ணால் எது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். வாரத்தில் 5 நாள் பண்ணால் போதும். தொடர்ந்து ஒரு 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 3 மாதம் தொடர்ந்து பண்ணீங்கன்னா அது மன அழுத்தத்தை குறைக்கும், டென்ஷனை குறைக்கும், டிப்ரெஷனை குறைக்கும், அது வந்து ப்ரெஷரை குறைக்கி, சுகரை குறைக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு மன அழுத்தத்தை தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா prevention is better than cure.
Garuda Voice.